அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல் வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். நமது பயணம் பங்களாதேஷ்லேருந்து தொடங்கிடலாம். ஏன்னா நேற்று ஷேக் ஹசீனா அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்ததுக்கப்புறம் அவாமி லீக் வந்து என்ன விதமான முடிவுகள் எடுத்திருக்காங்கன்றதையும் பார்க்கணும். இன்னும் ஒரு 2-3 நாள் கொஞ்சம் பங்களாதேஷில் கிரிட்டிக்கல் கண்டிஷன்றாங்க. அது என்ன கிரிட்டிக்கல் கண்டிஷன் பார்த்து நமக்கும் அமெரிக்காவுக்கும் மறுபடியும் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை வர மாதிரி தோணுது. இல்லை ஒரு பக்கம் பாசிட்டிவாகவும் நியூஸ் வருது, இன்னொரு பக்கம் நெகட்டிவாகவும் வருது. ஸோ நம்ம ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறதை நிறுத்திட்டுன்ற மாதிரி அடுத்தடுத்த செய்திகளும் வந்திருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கிறது. அதனால் நம்ம சர்ப்ரைஸாக இன்றைக்கி வீடியோ பதிவுகளை போகலாம். போய் பங்களாதேஷில் காலடி வைக்க போகிறோம் வாங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். பங்களாதேஷ் தற்பொழுது இன்னும் பதற்றமாக தான் இருக்குது. நிறைய வீடியோ பதிவுகள்லாம் அங்கேருந்து வந்த வண்ணம் தான் இருக்குது. பட் நான் நிறைய வீடியோ பதிவுகள் நான் வெரிஃபை பண்ணும்போது பழைய வீடியோ தான் சர்க்குலேட் ஆகுதோ அப்படின்ற எண்ணத்தில் நான் உங்ககிட்ட எந்த வீடியோவும் ஷேர் பண்ணல. ஆனால் இப்போதைக்கு முழு ஷெட்யூல் நாளையிலிருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஹவாமி லீக் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, முழுமையாக கடையடைப்பிலிருந்து அத்தனையும் ஷட் டவுன் பண்ணுறாங்க. 18ஆம் தேதி ஆரம்பிக்கிற அந்த போராட்டம் 21ஆம் தேதி வரைக்குமே அங்கங்கே எல்லா இடத்துலையுமே இருக்கும். இது வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அவாமி லீக் வந்து பங்களாதேஷுக்குள்ளே போராட்டம் அனௌன்ஸ் பண்ணதில் நிறைய அங்கங்கே அரசாங்க சொத்துக்களை சேதப்படுத்தியிருக்காங்க. அதனால் மறுபடியும் இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபட்டால் இந்த தடவை கண்டதும் சொல்ல உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதனால் வருகின்ற இந்த 3 நாட்கள், இன்று நாளை 21ஆம் தேதி வரைக்கும் பங்களாதேஷில் ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுகிறதா, இல்லை அதை சமாளிச்சுட்டு யூனுஸ் அரசாங்கம் பாகிஸ்தான் துணையோடு வெற்றி பெறுகிறதா அப்படின்றத நம்ம வருகின்ற அந்த 3 நாட்களில் பார்த்தலாம். நம்ம இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். வேறு ஏதாவது போராட்ட காலத்தில் நிஜமான வீடியோ பதிவுகள் வரும்போது உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நான் இப்போதைக்கு வர பதிவுகள் எல்லாமே நேற்று இரவு நடந்த பதிவுகளாக போட்டிருந்தாங்க. ஒரு சில இடத்துல சின்ன சின்ன அசம்பாவிதம் நடந்தது. பட் பெருசாக அப்படியே பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷே ஸ்தம்பிக்கிற அளவுக்குலாம் இல்லைன்றது குறிப்பிடத்தகுந்த விஷயம். இந்த ஒரு நியூஸ் நான் காடை பார்த்தேன். நான் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு இனி ரஷ்யா கிட்டேருந்து முழுமையாக தனிமைப்படுத்துவதற்காக ட்ரம்ப் நிர்வாகம் வந்து 500% வரி விதிப்பதற்கான ரொம்ப பிரத்யோகமாக முடிவெடுத்திருப்பதாக, இனி கடுமையான வரி விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, இந்த வரி விவகாரத்தில் நம்ம இன்னொரு ஆகலையும் பார்த்தேன் நான். அப்புறம் இந்த கியூ இண்டிபெண்ட் இன்னும் ஒரு சில பத்திரிகைகள் என்ன சொன்னாங்கன்னா, குறிப்பாக 2 நிறுவனங்கள், லூகாயிலும் அப்புறம் தடை விதித்த மற்றொரு நிறுவனமும் வந்து தனது குரூட் ஆயிலோட பேரல் வந்து ஆல்மோஸ்ட் $23.5 விற்கிறாங்க, அதை கூட வாங்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க நேமை மாற்றி விற்றாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த 2 நிறுவனங்கள் தடை விதிச்சதுனால பெருத்த அடி, பலத்த அடி, ஆல்மோஸ்ட் ரஷ்யா கொஞ்சம் ரொம்ப ட்ரபிளான கண்டிஷன்லாம் இருக்குன்றாங்க. இன்னொரு செய்தியை நான் பார்த்தேன். நான் இன்றைக்கி இந்தியாவும் அமெரிக்காவும் வந்து முதல் முறையாக 22 லட்சம் டன் எல்பிஜி இறக்குமதி நம்ம செய்ய போகிறோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம வருஷத்துக்கு தேவையான 10% இறக்குமதியை வந்து Indian Oil Corporation, Bharat Petroleum, Hindustan Petroleum ஆகிய நிறுவனங்கள் ஒப்பந்தம் ஏற்படுத்தியிருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம இந்த இரண்டு ஆங்கிள், ஒரு நெகட்டிவான விஷயம் என்னென்னா, ரஷ்யாவுடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கு வரி விதிச்சிருவாங்க, 500% வரி வந்து பிளான் பண்ணுறான்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பாசிட்டிவான நியூஸ் என்ன பார்க்குறோன்னா, அப்போ நம்ம இந்தியா அமெரிக்கா கிட்ட எல்பிஜி வந்து வாங்கிட்டோம். ஏன்னா ஒரு நாளைக்கு முன்பே நேற்று செய்தியில் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன், நம்முடைய பெட்ரோல் துறை அமைச்சகம் சார்பாக ஒரு சில பாசிட்டிவ் நியூஸ்லாம் சொன்னாங்க. லைட்டாக ஏதோ டிக் அடிக்கிற மாதிரி தெரியுது, வாங்குறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன் நான். பட் அமெரிக்கா கண்கொத்தி பாம்பாக வாட்ச் பண்ணுமானா வாட்ச் பண்ணும். ஏன் அப்படின்னா, இன்று இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோ அவர்கள் அங்கே லாரோன்ற பாருங்க, ஜெய்சங்கர் அவர்கள் ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாவ்ரோ அவர்களை வந்து சந்திச்சிருக்கிறார். அங்கே பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. அப்போ இதையும் அவங்க உற்று நோக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அமெரிக்கானுடைய செனட் சார்பாக ஒரு நீண்ட நெடிய ஒரு சட்டத்தை வந்து ஒப்புதல் கொடுக்குறாங்க. அதாவது நமக்கும் யாருக்கும் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் காலத்தால் பிணையப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப். எல்லா ஆட்சி காலத்திலுமே President Clinton, Bush, Obama, Trump, Biden எல்லா காலத்திலுமே வந்து பெரிய அளவுக்கு இரண்டு நாடுகளும் வந்து ஒன்றே பயணித்தது. Defence, technology, trade, counter terrorism, education எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வந்து நம்ம எக்கனாமிக் வந்து இணைந்து நம்ம குரோத் பண்ணியிருக்கோம். அதனால் அந்த ஸ்டேட் ஆஃப் ரெசல்யூஷன் எல்லாமே ஒன்றா எடுத்து நம்ம பெரிய அளவுக்கு ரீஜனல் இம்பாக்டாக நிறைய நம்ம ஷேர் பண்ண வேண்டியது இருக்கிறது. எல்லா தடைகளையும் மீறி இந்தியாவுடன் நெருக்கமாக பயணிப்பதே சால சிறந்தது அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்புமே கொடுக்குறாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அந்த பூ உலகில் சொல்ல வராங்க அமெரிக்கானா, மூன்று விதமான செய்திகள். இந்தியாவை நம்ம கொஞ்சம் லூஸ் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா அவங்க மறுபடியும் சீனாவுடன் இணைந்து அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பை கூட ஜாயின் பண்ணிடுவாங்கன்ற ஒரு எண்ணம் அமெரிக்காவுக்குள் வளர்ந்து விட்டுகிறது. காரணம் என்னவென்றால், சீனா பெருசாக அமெரிக்கா கிட்ட பெரிய அளவுக்கு ரேர் எர்த் எலிமெண்ட்லாம் கொடுக்குறேன்னு அக்ரிமெண்ட் போட்டிருந்தா கூட இந்த சார்ட்டை பாருங்கள், இன்னும் பெருசாக அவங்களுக்கு ரிட்டர்ன் போய் சேர்ந்த மாதிரியே தெரியல, அப்படியே தான் நின்றுருக்கு. அதாவது ஜனவரி 2025க்கு மேலே இப்போ ரீசெண்டாக போட்ட ஒப்புதல் கூட அவங்களுக்கு பெருசாக ரீச் ஆகலைன்றதை கூடுதலாக பார்க்க முடியுது. அதனால் நம்ம இங்கே அரவணைச்சா தான், இல்லைன்னா டாலருக்கு எதிரான நடவடிக்கையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆயிடுவாங்கன்றாங்க. குறிப்பாக ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை மிக தீவிரமாக அமெரிக்கா அமுல்படுத்த தொடங்கி இருக்கிறது. அடுத்தடுத்த நெருக்கடிகள் மூலமாக இது வந்து உக்ரைன் மீது தாக்கல் நடத்தக்கூடாது, இந்த பூ உலகில் அமைதி மலர்ந்து விடக்கூடாது என்பதற்கான எண்ணம் அல்ல.
இது முழுக்க முழுக்க அமெரிக்காவின் வியாபார தந்திரத்திற்காக மட்டுமே. தனது வியாபாரத்தை இந்த உலகில் பூ உலகில் மலர வைக்க வேண்டும், அதுக்கு ஒரு சாக்கு அமெரிக்கா, சாரி ரஷ்யா. அந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது யார் அப்படின்னா ஐரோப்பாவும் உக்ரைனும் அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, மிரட்டி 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 எல்லா நாடுகளையும் வந்து வாங்க வைக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இந்த பூ உலகில் நாங்கள் போரை விரும்ப மாட்டோன்றாங்க. ஆனால் இவங்க மட்டும் போயிட்டு வெனிசுலாவுடைய எல்லை பகுதியில் எந்த நேரத்துலையும் தாக்கல் நடத்துறதுக்கான முழு திட்டத்தையும் தீட்டலாம். அமெரிக்கா சொல்லப்படுகிற காரணங்கள் என்ன, எங்கள் நாட்டுக்குள்ளே போதைப் பொருளை கடத்துறாங்கன்றாங்க. அப்போ நீங்கள் ரஷ்யா எல்லை பகுதிக்குள்ளே போயிட்டு உங்களுடைய அணு ஆயுதங்கள்லாம் குவித்து நீங்கள் பெரிய அளவுக்கு உக்ரைனுடன் ரிசர்ச்லாம் ஈடுபட்டு மர்மமான நோயெல்லாம் பரவுறதுக்கான ஆராய்ச்சியெல்லாம் ஈடுபட்டுட்டு இருந்தீங்களே, அப்போ அதெல்லாம் கரெக்டாக? இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்தது அப்படின்னா அது முழுக்க முழுக்க தவறு, இன்டர்நேஷ்னல் லா வந்து மீறுறது. ஆனால் நீங்கள் போயிட்டு மற்ற நாட்டு எல்லை பகுதியில் இருந்து பண்ணீங்கன்னா அது தவறு. முழுக்க முழுக்க நாட்டாமை தனது பவரை யூஸ் பண்ணி உலகத்தை தவறாக வழிநடத்தி கொண்டு அதை சரி என்று பத்திரிகைகளும் மற்ற ஊடகங்களும் எழுதி கொண்டிருப்பது தான் நமக்கும் சற்று வேதனை அளிக்கிறது. இதில் வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம நல்லா நினச்சி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த நேட்டோ நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து ரஷ்யாவை அழிப்பதற்கான முழு திட்டத்தில் ஃபுல்லாக ஆரம்பத்தில் நேட்டோவுக்கு எந்த அளவுக்கு செலவு பண்ணாங்களோ அமெரிக்கா, இப்போ கூட ட்ரம்ப் அவர்கள் போனார்னா ஒரு வசனத்தை விடுவார், எல்லா ஐரோப்பா நாடுகளையும் பார்த்துட்டு எங்கள் பார் உங்களை விட 40% நான் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லுவார். ஆனால் அந்த 40%-ஐ விட 100%க்கு மேலே அறுவடை செஞ்சிட்ருக்காங்க வியாபாரத்தின் மூலமாக. மிரட்டி தனது ஏற்றுமதி இறக்குமதியை அனைத்து நாடுகளிடமும், நான் இன்க்ளூடிங் இந்தியாவும் சேர்த்து தான் சொல்கிறேன், நான் எல்லாமே அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. ஏன்னா நம்ம எல்லாமே ஒன்றி இருக்கும், இன்னும் ஒரு 10 வருஷமே ஆகிடும், 5-6 வருஷம் ஆகிடும் இவங்க டாமினேட்லாம் ஃபுல்லாக குறைக்கிறது. உடனே எடுத்தோம் கவுத்தோன்னு குறைச்சோம் அப்படின்னா அது பெருசாக பாதிக்கப்பட்டுருவாங்க. அப்போ அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் இன்னொரு விவகாரத்தில் பார்க்க முடியுது, இன்றைக்கி ஐநாவில் வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. ட்ரம்ப்போடைய 20 கட்ட திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று ஐநாவில் தீர்மானம் கொண்டு வராங்க. இந்த தீர்மானத்தில் 2 நாடுகளை தவிர எல்லா நாடுகளும் ஒப்புதல் கொடுக்குறாங்க. 2 நாடுகள் வந்து I am suffering from fever, unable to attend the கிளாஸ்ன்னு leave letter எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னொரு நாடு வந்து எங்கள் பாட்டி இறந்துட்டாங்க, அதனால் என்னால் வர முடியலன்னு லீவ் லெட்டர் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒன்று வந்து ரஷ்யா, இன்னொன்று வந்து சீனா. அதாவது ரஷ்யாவோ சீனாவோ இந்த திட்டத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னா வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கலாம். ஆனால் இவங்க ஆப்சன்ட்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க. அப்போ வெளிநடப்பு செஞ்சாலும் இந்த திட்டத்துக்கான ஒப்புதலுக்கான அர்த்தம் தான் இது. நீங்கள் இந்த இந்திய நாடாளுமன்றத்தில் கூட ஒரு சில சட்டங்கள் நிறைவேற்றினாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சட்டத்தை வந்து எதிர்த்து வாக்களிக்காமல் ஒரு சிலர் வந்து வெளிநடப்பு செய்வாங்க. அப்படி வெளிநடப்பு செய்கிறவங்க எல்லாமே அந்த சட்டத்துக்கு மறைமுகமாக ஆதரவு கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுதான் உலக அரசியலுமே கூட. ஸோ நம்ம ஐநாவை முதற்கொண்டு எங்கள் இந்திய பாராளுமன்றத்தில் எல்லாமே இதே மாதிரி சிம்பாலிக்காக நடக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாவே எனக்கு விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கிடையாது. எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க எல்லாமே, வெளிநடப்பு செய்கிறவங்க எல்லாமே ஆதரவு கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த இரண்டு நாடுகள் வீட்டோ அதிகாரம் கொண்டு வந்து தடுத்திருக்கலாம், தடுக்கவில்லை. சரி, அந்த 20 கட்ட திட்டத்தில் மிக முக்கியமான திட்டம் என்ன தெரியுங்களா? ஹமாஸ் வந்து ஆயுதங்களை கீழே போட்டு சரண்டர் ஆகிட்டு கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணணும். ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை உருவாக்குவதற்கான முழு ஒப்புதலை கொடுத்திருக்கிறது. அப்படி இல்லைன்னா ஐநானுடைய படைகள் உள்ளே போயிட்டு தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். இந்த திட்டம் ஒப்புதல் பெற்ற உடனே அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி, இனி ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை நாங்கள் படைக்க போகிறோம். இதற்காக மிக முக்கியமாக வேலை செய்த யுஎஸ்னுடைய அம்பாசிடர் இல்லை அரபு நாடுகளாக இருக்கணும். அரபு நாடுகள்லாம் வந்து ட்ரம்ப்பை போற்றி புகழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பூ உலகில் குறிப்பாக அரபு நாடுகளில் அமைதி ஏற்பட்டு விட்டது, இனி அமைதியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஐநாவோட ஒப்புதல் வாங்கிருச்சு இல்லை, இதுக்கெல்லாம் ஐநா தேவை, மற்ற விவகாரத்துக்கு தான் ஐநா தேவையில்லை அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியும். இது இரண்டு நாடுகள் ஆல்ரெடி வந்து கமிட்மெண்ட்டில் இருக்கிறாங்க. ஒன்று வந்து இந்தோனேசியா, இன்னொன்று அசர்பைசான். இந்த இரண்டு நாடுகள் ஐநாவில் வெளிப்படையாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் ட்ரூப் மற்ற யாருடைய நாட்டோட ட்ரூப்புமே தேவையில்லை, நாங்கள் இரண்டு நாடுகளுமே நாங்கள் வீரர்களை அனுப்புகிறோம், அங்கே ஸ்டெபிளைஸ்டாக அமைதி ஏற்படுற வரைக்கும் நாங்கள் நிலைநிறுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு காசாவில் ஹமாஸ் வந்து ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகுறாங்க அப்படின்றது, இதுக்கு எந்தெந்த நாடுகள் ஒப்புதல் அளிக்கிறாங்கன்றதையும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. ஆனால் இன்னும் அமெரிக்காவுடைய பத்திரிகைகள்லாம் என்ன சொல்கிற வராங்க அப்படின்னா, ஐ மீன் த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஹமாஸுடைய பாப்புலாரிட்டி வந்து காசாவுக்குள்ளே அதிகமாக இருக்குது. இந்த அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டதுக்கப்புறம் பெரிய அளவுக்கான பாப்புலாரிட்டி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, அங்கே மக்கள் நீங்காத இடம் பெற்றிருக்காங்க, அதனால் அவ்வளோ சீக்கிரம் அவங்கள ஆயுதங்களை போட்டு சரண்டர் அடைகிறது வந்து ரொம்ப சர்வசாதாரண விஷயம் இல்லைன்னு சொல்ல வராங்க. ஸோ பார்க்கலாம், நகர்கின்ற நிகழ்வுகள் என்ன மாதிரி நிகழப்போகிறதுன்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். சீனாவுக்கும் ஜெர்மனிக்கும் ஒரு சில வார்த்தை மோதல்கள் இடையில் ஏற்பட்டது. சீனாவுக்கு மட்டும் இல்லை, ஜப்பானுக்கும் கூட தான். ஜெர்மனி என்ன பண்ணாங்க, இடையில் எந்த சூழ்நிலையிலும் நம்ம சீனாவுடைய சீப்பெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, முழுமையாக நம்ம தனித்து இருக்கணும், விழித்து இருக்கணும், காத்து இருக்கணுன்ற மாதிரிலாம் பயங்கரமான வசனம்லாம் பேசினாங்க ஃப்ரைட் ரைஸ். ஆனால் திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, ஜெர்மனியினுடைய முக்கியமான வெளியுறவு விவகாரத்துறை அமைச்சரும் ப்ளஸ் வந்து இந்த வணிக ஒப்பந்தத்திற்காக பேசக்கூடிய முக்கிய அமைச்சருடைய ஒரு சில குரூப்பெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சீனாவுக்கு விசிட் பண்ணுறாங்க. சீனாவுக்கு விசிட் பண்ணிவிட்டு அங்கே பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள் ஒரு நாடுகள் எடுக்கப்படுகிற முடிவு ஒட்டுமொத்த ஐரோப்பாவுக்கும் பின்னடைவை தருகிறது. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா எடுத்த முடிவை கொஞ்சம் பின்வாங்குறோம். ஐரோப்பாவுடைய வளர்ச்சிக்காக மறுபடியும் நாங்கள் சீனாவுடன் இணைந்து பயணித்து முடிவு செஞ்சுருக்கோன்றாங்க. நான் அப்போ நினச்சிக்கிட்டேன், இந்த பொழப்புக்கு முதல்ல அமைதியாக இருந்திருக்கலாம். உங்கள் கதையும் ஜப்பான் கதையும் ஒன்று தான், பெருசாக வித்தியாசம்லாம் இல்லை. ஜெர்மனி இது மாதிரி ஆரம்ப கட்டத்தில் டைலாக்லாம் விடுவாங்கன்னு தெரியும். இப்போ என்ன ஆகுன்னா அந்த பாசிட்டிவ் நியூஸ் மட்டும் பயங்கரமாக பரவும், இந்த மாதிரி நெகட்டிவ் நியூஸ் எல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் பரவாதுன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஏன் நம்ம இது சொல்கிறோம் அப்படின்னா, ஜப்பானுடைய டூரிசம் பெருசாக பாதிக்கப்பட்டது ஒன்று. அது இல்லாமல் ஜப்பானுடைய எக்கனாமிக் வந்து இப்போ Q4 அப்படின்னு சொல்லுவாங்க, அது பெருசாக இல்லை, நெகட்டிவில் போயிருக்கு. இது எல்லாமே இப்போ இன்னும் கொஞ்சம் ஜப்பானுக்குள்ளே அந்த போர் பதற்றம் அது இதுன்னு வந்ததுன்னா இன்னும் பாதிக்கும். ஒரு நாட்டுக்குள்ளே போர் பதற்றம் வந்ததுன்னா கொஞ்சம் பொருளாதார ரீதியாக ஒரு சில சுணக்கம் ஏற்படும். அதனால் நேற்றே ஜப்பானுடைய கவர்மெண்ட் ஸ்போக் பர்சன் கிஹாரே அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, சீனாவுக்கு ட்ராவல் பண்ணிட்டாங்க. நேற்றே போயிட்டு தலைவரையே நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம், வெறி பிடித்த வேங்கையாக பேசுவோம், அடி பண்ணுவோம், பயங்கரமாக செய்வோம், நீங்களும் உங்கள் டைலாக்கை விட்டீங்க, நாங்களும் எங்கள் டைலாக் விட்டுக்கிட்டோம், நம்ம அப்படியே பேசிக்கலாம், நமக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்று தான், அதனால் நீங்கள் எதுவும் தப்பாலாம் நினச்சிக்காதீங்க, டிராகன் மாதிரி நெருப்பை கக்கிடாதீங்க, நாங்கள் சொல்லுவோன்றாங்க. இப்போ சீனாவுடைய வாங்கி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல இந்த தைவான் கிரைசிஸ்ன்றது ஜப்பான் கிரைசிஸ்ன்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தாதீங்க, அது அவங்களா போலியாக உருவாக்கப்படுகிற ஒரு வார்த்தை. நாங்கள் இப்போ தைவானை பிடிச்சிட்டோமா, அது எங்கள் நாடுங்க, நாங்கள் எதுக்குங்க பிடிக்க போகிறோம், எங்கள் நாடு யாருன்னா ஒரு சொந்த நாட்டை போய் பிடிப்பாங்களா, அது எங்கள் நாடு தான், ஒருங்கிணைந்த சீனா தானே அது அப்படின்றார் அவர். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படிங்க நீங்கள் ஜப்பானை கொண்டு வந்து இங்கே இணைக்கலான்றாங்க. ஜப்பான் அதுக்கு ஏற்கனவே அங்கே வெள்ளைக்கொடியை தூக்கிட்டு பயங்கரமாக பேசுகிறாங்க. இது நம்ம ரொம்ப கிரிட்டிசைஸ்லாம் பண்ண வேண்டாம். இந்த டைலாக்லாம் பார்த்தோன்னே இந்த வடிவேலு தள்ளி நின்று இங்கே இருங்க, நாங்கள் போயிட்டு என்னன்னு பேசிட்டு வரேன் அப்படின்னு அங்கே போகிற தெய்வமே கொஞ்சம் அமைதியாக இரு தெய்வமேன்னா அவனே இங்கே வந்து ஒருத்தர் டிரான்ஸ்லேட் பண்ணுவார். ஒன்றும் இல்லை, பல்லுகள்லாம் உடைச்சிரோன்றாரு, ஏதாவதுன்னா மூஞ்சியை குத்திரோன்றாரு. நாங்கள் வடிவேலு தெய்வமே தெய்வமேனு கெஞ்சிட்டு இருக்கிறது, அடிச்சுட்டவன் தெய்வமே என்ன போதாங்க பார் உன் கழுத்தை திரும்பி போட்டுன்ற அந்த டைலாக்கெல்லாம் எனக்கு வந்து இந்த ஜெர்மனியாக இருக்கட்டும் இல்லை ஜப்பானாக இருக்கட்டும், இதெல்லாம் இவங்க நடக்கிற நிகழ்வுகளும் பேசுகிற டைலாக்லாம் கடந்த 2-3 நாட்களாக விளையாட்டு செய்திகள் கொஞ்சம் உக்கிரமடைந்திருக்கிறது, வேற ஒன்றும் இல்லை, சற்று உக்கிரமடைந்திருக்கிறது. ஏதோ வந்து அப்படியே இவங்க பேசுகிற டைலாக்லாம் நாளைக்கே சண்முகம் அந்த துப்பாக்கியை தூக்கி ரெண்டு சுடு சுடு அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஆனால் அந்த அளவுக்குலாம் இம்பேக்ட் இல்லைன்றதை நான் இது 4வது நாட்களாக சொல்லி கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட இதோ இன்றோட சரி புஸ்வானம் ஆயிடுச்சு. ஜப்பானும் அமெரிக்கா சீனாவும் நாளைக்கும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒற்றுமையாக இருக்கலாம்னு சொல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதிசயமாக ரஷ்யானுடைய ட்ரூப் சிரியாவுக்குள்ளார அசம்பிள் ஆகியிருக்காங்க மறுபடியும்.
ஏன்னா ஒரு சில உள்நாட்டு பிரச்சனையினால் ஆசாத் ரீஜியன் இங்கேருந்து முடுக்கி விட்டதுக்கப்புறம், இங்கேருந்து ரஷ்யாவுக்கு நாடு கடத்தினதுக்கப்புறம் ரஷ்யாவுடைய ட்ரூப் இருக்கக்கூடாதுன்னு பெருசாக முடிவு பண்ணாங்க. அமெரிக்காவுமே ஆமான்னாங்க. பட் திடீர்னு சிரியா என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு எல்லாருமே தேவைன்ட்டாங்க. அமெரிக்கா இராணுவம் டமாஸ்கஸில் இருக்கிறாங்களா, எங்களுக்கு லட்டாக்கியா பகுதியில் மறுபடியும் ரஷ்யாவுக்குள்ள எந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்து இருக்கட்டுமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது பார்க்கலாம் சிரியாவுக்குள்ளே என்ன நடக்க போகிறது அப்படின்ட்டு. சவுதி அரேபியாவுக்கு F-35 sales பண்ணுறாங்க. அது எத்தனைன்னு தெரியல, இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. ஆனால் இந்த பக்கம் இஸ்ரேல் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தாங்க, வேண்டாம் ஒரு சில அக்ரிமெண்ட்லாம் போட்டதுக்கப்புறம் கொடுங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் இல்லை இல்லை நாங்கள் தயாராக இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சைன் பண்ண தயாராக இருக்கிறோன்ட்டாங்க. நம்ம அமெரிக்கா பற்றி தெரிஞ்சது தான். அமெரிக்கா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல நம்ம சேல்ஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் நம்ம பிரச்சனையை ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பார்க்குறாங்க. இப்போ அதனால் சேல்ஸ் உறுதியாயிருச்சு. இப்போ சவுதி அரேபியா என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் வாங்குறதா இருந்தால் எங்களுக்கு அணு ஆயுத ப்ரொடெக்ஷன் வேணும் எங்கள் நாட்டுக்கு. அணு ஆயுத ப்ரொடெக்ஷன் அப்படின்னா உங்கள் அணு ஆயுதத்தை கொண்டு வந்து வச்சுக்கோங்க, நீங்களே கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, யாராவது ஒன்று நீங்கள் அணு ஆயுதம் போடுற மாதிரியான ஒரு ப்ரொசீஜர், ஒரு அதாவது நியூக்ளியர் அம்பர்லா கொண்டு வாங்கன்ற மாதிரி வந்து சவுதி அரேபியா கேட்குறாங்களாம். அது எப்படி ஒத்துக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம் நம்ம. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏற்கனவே சவுதி அரேபியாவுக்கு நியூக்ளியர் அம்பர்லா தான் இருக்கே. அணுகுண்டு பாய்ஸ், அக்குள் அணுகுண்டு பாய்ஸ் ரெடியாக தானேங்கிறாங்க. அவங்க என்ன உங்களுக்கு பிரச்சனை? சைன் பண்ணீங்களா இல்லையா? நீங்களும் பாகிஸ்தானும் என்ன சைன் பண்ணீங்க? இந்தியாவை தவறுன்னு சொல்லிட்டீங்களா இல்லையா? வேறு யாராவது அட்டாக் பண்ணால் அணுகுண்டு வீசிடுவோம், கடிச்சு வீசிடுவோன்ற மாதிரிலாம் அங்கே உங்களுக்கு பாகிஸ்தான் நம்பிக்கை அளிச்சதா இல்லையா? அது அவங்க கொடுக்காத நம்பிக்கையை நீங்கள் ஏன் போயிட்டு அமெரிக்கா கிட்ட வாங்குறீங்க? எத்தனை நியூக்ளியர் அம்பர்லாவை கொண்டு வருவீங்க சவுதி அரேபியா? அதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம நேராக பயணம் வந்து உக்ரைன் கிட்ட போயிடலாம். டொனால்ட் டஸ்க் அவர்கள், அதாவது நேற்று ஒரு ரயில் பாதை உக்ரைனுடைய எல்லை பகுதியில் திடீர்னு யாரோ அப்படியே ஆசா பிளேடுன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து வர் வர் வர்னு சும்மா கட் பண்ணி அந்த தண்டவாளத்தை தூக்கிட்டு ஜஸ்ட் மிஸ்ஸு கண்டுபிடிச்சதுனால அந்த ட்ரெயின் கவல்றது நின்று போச்சு. இது மிகப்பெரிய ஒரு சதி திட்டம், சாதாரண சதி திட்டம் இல்லை. அதுவும் போலந்துக்குள்ளே இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா போலந்து சும்மா விட்டுருவாங்களா? நேற்று வந்து மிகப்பெரிய ஒரு விசாரணை. நேற்று இரவு வந்து யாரும் தூங்கலை. தலைவர் ஸ்பாட்டுக்கு போயிட்டார், விறுவிறுன்னு ஸ்பாட்டுக்கு போயிட்டு இந்த ஜூபிலியோ லைனை யாருப்பா கட் பண்ணதுன்னு பயங்கரமான விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதை நாங்கள் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க போகிறோம், ரொம்ப ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க போகிறோம். விசாரணை பண்ண போகிறோம். அந்த விசாரணை மட்டும் கண்டுபிடிச்சாங்கன்னா இருக்குன்றாங்க. கடைசியில் விசாரணை கண்டுபிடிச்சா அங்கே ஜெலன்ஸ்கி தான் சொந்தக்காரங்க தான் வரும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, வெளி உலகத்துக்கு சொல்லவே மாட்டாங்க. இந்த மாதிரியான டைலாக்கை கேட்டு கேட்டு காதே வலிக்கும் நம்மளுக்கு. ஏன்னா ஆரம்ப கட்டத்தில்லாம் இல்லை, இப்போ ரீசெண்டாக கூட ஆர்டிகல் 5 பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ரஷ்யானுடைய ட்ரோன் ஒன்று போலந்துக்குள்ளே விழுந்துருச்சுன்னு மாதிரி பயங்கரமாக அப்படியே அடம் பிடிச்சாங்க, வெறி பிடிச்ச வேங்கையாக இருந்தாங்க. கடைசியில் ஒரு வாரம் கழித்து போய் குசு குசுன்னு சொல்கிறாங்க போலந்துக்கிட்ட, தலைவரே அது நம்ம நினச்ச மாதிரி ரஷ்யா ட்ரோனு இல்லை, உக்ரைனோட ட்ரோனு தான், ஏதோ சம்பவம் வேறு மாதிரி தெரியுது, இப்போதைக்கு அப்போ பேசின டைலாக் கொண்டு நிறுத்திக்கோங்க, அப்படியே விசாரணையத்தோடு முடுக்கி விட்டுருக்கலான்ட்டாங்க. இந்த மாதிரி 3 தடவை நடந்திருக்கு போலந்துக்குள்ளார. 3 தடவையுமே போலந்து வெறிப்பிடித்த வேங்கையாக இதோ சென்று ரஷ்யாவை முடித்து நான் பிடித்து விடுகிறேன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. கடைசியில் குசு குசுன்னு சொன்னது எல்லாமே தலைவரே அது ரஷ்யா ட்ரோன் இல்லை, நம்ம சின்ன தலைவர் பண்ண வேலை தான் அப்படின்னு கொஞ்சம் குசு குசுன்னு சொன்னதுனால இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. இந்த வெறி எத்தனை நாளைக்குன்னு தெரியல, இன்னும் 2-3 நாளைக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். 2 அட்டாக் நடந்திருக்கு. கார்கியூவில் பாலகிலாயான்ற ஒரு பகுதியில் ரஷ்யா கடுமையான தாக்கல் நிகழ்த்தியிருக்கு. பதிலுக்கு இவங்க ரஷ்யானுடைய கேஸ் ஸ்டேஷன் ஒன்று, கொஞ்சம் குறிப்பாக ஒரு 3 இடத்துல பெரிய தாக்குதல் உக்ரைன் நிகழ்த்தியிருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். முன்னேறிய பகுதிகள் எந்த அளவுக்கு ரஷ்யா பண்ணுறாங்கன்னா, நேற்று டானக்ஸ் பகுதியை கொஞ்சம் கொம்பு மாதிரி முளைச்சிட்டு போனாங்க. மறுபடியும் பார்த்தோன்னா அது உக்ரைன் வந்து கைப்பற்றியதாக சொல்கிறாங்க. பொக்ரோவாஸ்கோ பகுதியை முடிச்சிட்டு அடுத்த பகுதி மறுபடியும் வீறு கொண்டு கிளம்புகிறது. பெரிய அளவுக்கான முன்னேற்றமாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த வரைபடங்களும் அதுதான் தென்படுகிறது. அடுத்து நம்ம ஈரான் விவகாரத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கலாம். ஈரான் வந்து ஃபஸ்ட்டு இந்தியாவுக்கு ட்ராவல் ஃப்ரீ விசா வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் நிறைய இந்தியர்கள் வந்து விசானுடைய ப்ராசஸ் இல்லாமல் ஈரானுக்கு போகிறது வரதெல்லாம் இருந்தது. பட் இன்னைக்கு கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஹியூமன் டிராஃபிக்கிங்காக வந்து இது யூஸ் பண்ணியிருக்காங்க இந்தியர்கள். குறிப்பாக இந்தியர் ஒரு சில குரூப்பெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ வேறு நாடுக்கு வந்து கடத்தணும் போகணும் அப்படின்னா இந்த ட்ராவல் ஃப்ரீ விசா மூலிமா ஈரானுக்கு போயிடலாம். ஈரானுக்கு போயிட்டு அங்கேருந்து ஏகப்பட்ட சித்து வேலைகளை செய்கிறது. அது இல்லாமல் ஒரு சில இல்லீகல் ஆக்டிவிட்டீஸை வந்து நிறைய நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நாங்கள் இந்திய அரசாங்கம் அதுக்கான விளக்கங்களை கொடுத்துருந்தாங்க. நாங்களும் ஈரான் அரசாங்கமும் இணைந்து இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கோம். இதுக்கப்புறம் இது வந்து treat as a third country மாதிரி தான் நீங்கள் விசா ப்ராசஸ் என்ன இருக்கோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆர்டினரி இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டர் வந்து இன்றைக்கி ஈரான் வரும்போது என்ன மாதிரியான சூழ்நிலையோ அதான் வித் எஃபெக்ட் ஃப்ரம் 22 நவம்பர் 2025. ஏன்னா நிறைய கிரிமினல் எலிமெண்ட் எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கு விசா மூலயமா ஈடுபடுத்தியிருக்காங்க. அது எல்லாத்தையும் நாங்கள் தடுப்பதற்காக இணைந்து இனி விசா ஃப்ரீ ட்ராவல் வந்து கிடையாதுன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது இணைந்து எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. ஒரு சிலர் வந்து நிறைய அமெரிக்க பத்திரிகைகள்லாம் போட்டிருந்தாங்க, அவ்வளோதான் ஈரான் வந்து இந்தியாவை எதிராக செயல்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படி இப்படின்னாங்க. இன்றைக்கி இந்தியாவுடைய வெளியுறவு அமைச்சகம் சார்பாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. இல்லை இல்லை, இது வேறு விதமாக இல்லீகலாக போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, அதனால் இது ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய உறவுகளை பாதிக்கிற மாதிரி இருக்கும், அதனால் சேர்ந்து எதாவது கேன்சல் பண்ணிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்தது இந்த புகைப்படத்தோட முடிக்க விரும்புகிறேன் நான். இந்த புகைப்படத்தை பார்த்தோன்னே எப்படி தெரியுது, அல்ஜீரியாவில் வந்து இல்லீகரன் மைக்ரன்ஸ் வந்து ஆடு மாதிரி வேஷம் போட்டு அப்படியே சுற்றியும் பஞ்சு மாதிரி போட்டு வண்டிக்குள்ளே போனாங்களாம். இவங்களையும் விடாமல் பிடிச்சிருக்காங்களாம். ஏய் என்னடா ஆடு மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு பாரு இல்லீகல் மைக்ரன்ஸ் வந்து எந்த அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு ஒன்று. அப்புறம் காங்கோ, சமீப காலமாக கடந்த 3 நாட்களாக காங்கோ பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருந்தது. ISIS தீவிரவாதிகள் மருத்துவமனைக்குள் நுழைந்தது. நேற்று மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு, அதில் ஒரு 30-40 பேர் பக்கம் இருந்து போனதாக சொன்னாங்க. ஏன்னா சுரங்கத்தினுடைய நிலச்சரிவு. நேற்று அந்த சுரங்கத்தினுடைய அமைச்சர் வந்து ஃப்ளைட்டில் பறக்கும்போது திடீர்னு மேலே எழும்புறதுக்குள்ளாரே ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. யாரும் ஒரு சில காயங்களோட உயிரோட தப்பிச்சிருக்கிறாராம். செஸ்ட் மிஸ் தான், மயிரிழையில் உயிர் தப்பினார் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. ஒரு பெரிய இன்சிடென்ட் தப்பித்திருக்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவு. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.